ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. தங்கம் விலை மீண்டும் உயர்ந்து புதிய உச்சத்தை தொட்ட நிலையில் மக்கள் கவலையடைந்துள்ளனர். கடந்த வாரம் கிடுகிடுவென உயர்ந்த தங்கத்தின் விலை புதிய உச்சத்தை அடைந்து ஒரு சவரன் 56,800 ரூபாய்க்கு விற்பனையாகி மக்களை அதிர்ச்சியாக்கியுள்ளது. இந்த வாரம் தொடக்கத்தில் தங்கத்தின் விலை சற்று குறைந்த நிலையில் புதன்கிழமை முதல் மீண்டும் விலை உயரத் தொடங்கியுள்ளது. இதன்படி ஒரு சவரன் 56,880 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது இன்று காலை நிலவரத்தின்படி 80 ரூபாய் உயர்ந்து 56,920 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 7,120 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல் 24 கேரட் தங்கத்தின் விலையானது 80 ரூபாய் உயர்ந்து 60,600 ரூபாய்க்கும் ஒரு கிராம் தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா 7,575 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா ஒரு கிராம் 103 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா 1,03,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.